oorseithi.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த புலிவலம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புலிவலத்தம்மன் திருக்கோவிலில் சித்திரை பௌர்ணமி முன்னிட்டு விடியற்காலை கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவர் புலிவலத்தம்மன் சுவாமிக்கு பால், தேன், சந்தனம், திருநீறு, இளநீர், பன்னீர் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் மாலை, பலவண்ண மலர்கள் கொண்ட சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கிராம பொதுமக்கள் கூழ் வார்த்து தங்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி சுவாமியை வழிபட்டனர். இதில் புலிவலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கினர். இதேபோல் தொடர்ந்து சோளிங்கர் அஞ்சலக தெருவில் அமைந்துள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ நவசக்தி கருமாரி அம்மன் திருக்கோவிலில் சித்திரை பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ நவசக்தி கருமாரி அம்மன் சுவாமிக்கு சிறப்பு பூஜை அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் இப்பகுதியை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.